ஸ்லாம் வலைக்கம் என்னுடைய பேர் வந்து ஜோதிகா ஃபஸ்ட்டு வந்து நாங்களுமே வந்து எம்மதம் சம்மதம் சொல்கிறோம் என்னோட நாங்கள் வந்து இஸ்லாமிய கோ கோயிலுக்கும் போகிறோம் எங்களுடைய கோயிலுக்கும் போகிறோம் கிறிஸ்துவர் கோயிலுக்கும் போகிறோம் ஆனால் நீங்கள் ஏன் இஸ் இஸ்லாமியர் கோயில் மட்டும் போகிறீங்க கிறிஸ்துவர் இதுக்கு போக மாட்டேறீங்க அப்புறம் எங்களுடைய கோவிலுக்கும் வரமாட்றீங்க எனக்கும் வந்து நான் சின்ன வயசுலேருந்து இஸ்லாமியரோட சேர்ந்தே வளர்ந்தனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தொழுக தெரியும் என் ஃப்ரெண்டு முஸ்லீம் ஆனால் அவங்களுக்கு தெரியாத கூட நான் சொல்லி கொடுப்பேன் களிமா எனக்கு தெரியும் ஓரளவுக்கு தெரியும் இப்போ கொஞ்சம் ஞாபகம் டென்த் ஸ்டாண்டர்ட் வரையும் நானும் எல்லாமே சொல்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடி தொழுகிறது ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்ப தொழுகிறது எல்லாமே எனக்கும் தெரியும் இருந்தாலும் எங்களுடைய ஸ்லோகம் உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது அது ஏன் நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கல ஏன் எங்களுடைய கோயிலுக்கு வரணும்னு நீங்கள் வந்து இது பண்ணலை அதனால உங்களுக்கு அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் சரி ஜோதியா அவர்கள் சிறந்த கொஸ்டின் மூன்று கொஸ்டின் கேட்குறாங்க அதில் முதன்மையானது என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் கொஸ்டின் அதாவது மத ஆலயங்கள் இஸ்லாம் குறித்து சில விஷயங்களை நான் அறிந்து கொள்கிறேன் மத ஆலயங்களுக்கு வருகிறேன் பள்ளிவாசலுக்கு வர்றேன் நீங்கள் எங்கள் கோயிலுக்கு வர்றீங்களா கிறித்துவ கோயிலுக்கெல்லாம் வர்றீங்களா வர வரமாட்டுக்கிறீங்களே அப்போ உங்ககிட்ட ஒரு விதமான வேறுபாடுகள் இருக்க தானே செய்யுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்லிடணும் அதாவது மத ஆலயங்களை பொறுத்தமட்டில் மட்டில் இப்போ இந்து கோயில்களோ கிறித்துவ கோயில்களோ அல்லது இஸ்லாமிய வழிபாடு தலங்களோ இதில் யாரும் போயிட்டு வர்றது வந்து தவறு கிடையாது முஸ்லீம்களுடைய மத வழிபாடுகளில் பள்ளிவாசலில் மற்றவங்க வரலாம் நாங்களும் இந்து கோயில்களுக்கும் கிறிஸ்டின் கோயிலுக்கும் போகலாம் பார்வையிடுவதற்காக அதே நேரத்தில் பெரும்பாலும் முஸ்லீம்கள் நாங்கள் அங்கே ஏன் வரலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்குறீங்கல்ல அதில் சில விஷயங்கள் இருக்கிறது நம்பிக்கை சார்ந்த விஷயம் இருக்கிறது இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு கோயிலுக்கு வர்றோம்னு வைங்க அங்கே நீங்கள் பல தெய்வங்களை வணங்குறீங்க அதை நாங்கள் வணங்குறோமான்னா வணங்கலை இப்போ எங்களுடைய நம்பிக்கை என்னன்னு கேட்டால் ஒரு இறைவனை வணங்குவது அனைத்தையும் படைத்தது ஓர் இறைவன் தான் அவரை வந்து இந்த உலகத்தில் யாரும் பார்க்கல மறு உலகத்தில் தான் பார்க்க முடியும் உருவத்தை கொண்டு இறைவனை வரையக்கூடாது சிலையை கொண்டு இறைவனை வடிவமைக்க கூடாது இது எங்கள் நம்பிக்கை இப்போ எங்கள் நம்பிக்கைக்கு மாற்றமாக அது இருக்கிறதுனால மாற்றமாகவே இருக்குல்ல இப்போ நீங்கள் ஒரு வடிவம் வச்சிருக்கிறீங்க பல தெய்வங்கள் வணங்குறீங்க அது உங்கள் நம்பிக்கை அதை நம்ம குறை சொல்லலை ஆனால் அந்த எங்கள் நம்பிக்கைக்கு மாற்றமாக அது இருக்கிறதுனால நாங்கள் அதை வணங்க மாட்டோம் பார்வையிடுவதற்கு வரலாம் அது பிரச்சனை இல்லை ஒன்று அதே நேரத்தில் பொதுவாக இந்த மத ஆலயங்கள் அதில் வர்ற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா அதை பொறுத்த மட்டில் அதில் சில நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது இப்போ நான் வந்து கோயிலுக்கு வர்றேன்னு வைங்க கோயில் வந்து ஒரு புனிதமான இடம் நீங்கள் நினைக்கிறீங்க இப்போ நான் நினைப்பேனா நம்ம வேற மதத்தில் இருக்கிறோம் நான் உள்ளே வர்றேன் வைங்க நீங்கள் ஒரு புனிதமான இடத்துல குளிச்சுக்கிட்டு அந்த கோயிலுக்குரிய கருவ இடத்துக்கு போவீங்க இன்னென்ன நாட்களில் போகக்கூடாது அப்படிங்கிற வரையறை வச்சுருப்பீங்க இது புனிதமான சாமி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இதையெல்லாம் தெரியாமல் நான் உள்ளே வந்தேன்னு வைங்க அது உங்களுடைய வணக்க வழிபாடை நான் வந்து ஒரு குறை செய்கிற நிலைக்கு வந்துடுவேன் அப்துல் காதருக்கும் அம்மாவாசைக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்பாங்க இப்போ நீங்கள் வந்து ஒரு கோயிலில் விரதம் இருப்பீங்க சுற்றி வருவீங்க அதே போல் வந்து ஆடைகளை களைஞ்சிக்கிட்டு போவீங்க சில நேரங்களில் கறி சாப்பிட மாட்டீங்க உங்கள் பக்கத்தில் நானும் நிற்கிறேன் வைங்க நீங்கள் எடுத்துக்கிட்டுற மாதிரி எல்லோரும் என்ன எடுக்க மாட்டாங்க சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா பாய் எதுவும் கறி சாப்பிட்டு வந்திருப்பாரோ இப்படி நினைச்சா ஒரு நெருடல் ஏற்படுகிறதா இல்லையா அந்த நெருடலுக்கு நானே காரணமாகறேன் உங்கள் நம்பிக்கை நம்ம சொல்லல ஒரு மத ஆலயத்துக்குள்ளே போகும்போது நீங்கள் சில கறிகளை மாமிசங்களை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற சட்டத்திட்டங்கள்லாம் வச்சிருப்பீங்க அதை நீங்கள் புனிதமாக பார்ப்பீங்க நான் சாப்பிட்டுட்டு வந்திருப்பேன் இப்போ ஒரு சங்கடம் வருமா இல்லையா அப்போ இந்த சங்கடங்கள் வரக்கூடாதுங்கிறதுனால மத அவர்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய ஆலயத்தில் நாங்கள் வந்து நுழையிறதுனால சில சிக்கல்கள் வர்றதுங்கிறதுனால பொதுவாக நம்ம என்ன செய்ய மாட்டோம் நாங்கள் இந்து கோயிலையோ கிறிஸ்டின் அவங்களுடைய ஆலயங்களையோ இதுகளுக்கு நாங்கள் வர்றது இல்லை பார்வையிட வரலாமான்னா வரலாம் தப்பு கிடையாது நான் சொல்வது ஏன் அதிகமாக வரலன்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல அதுக்கு சொல்றேன் அதே போல நீங்கள் பள்ளிவாசலுக்கு வர்றீங்க அதை நாங்கள் வரவேற்கிறோம் பள்ளிவாசலுக்கு வந்தா கூட நீங்க தொழுறீங்க பாருங்க அந்த தொழுகை கூட இப்போ நாங்கள் அஞ்சு வேலை தொழுகிறோம் பாருங்க நாங்கள் என்ன அஞ்சு வேலை தொழுகிறோம் இறைவனை நம்பி மறு உலகத்தை நம்பி உலகத்தில் வேற இறைவனே கிடையாது சிலைகள்லாம் இறைவன் இல்லை இப்படிலாம் நாங்கள் நம்பி தொழுகிறோம் பாருங்க அது மாதிரி நீங்க தொழுவிங்களான்னு தொழ மாட்டீங்க அப்போ மத ஆலயங்கள் அவங்க அவங்க அவங்களுடைய ஆலயத்தை புனிதமாக கருதட்டுங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் அதிகமாக வர்றது இல்லையே தவிர மற்றபடி ஒரு நோக்கத்துக்காக கிடையாது வேற ஒரு கெட்ட நோக்கத்துக்காக வரக்கூடாது போக கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காக இல்லை நீங்க போகும்போது மாலை கொண்டு போவீங்க சந்தனம் கொண்டு போவீங்க குங்குமம் கொண்டு போவீங்க வெத்தலை பாக்கு கொண்டு போவீங்க இந்த சாமிக்கு இது பிடிச்சிருக்கும்பீங்க நான் எதுக்கும் எது பிடிக்காது வந்து நிற்பேன் அப்போ நம்மள ஒரு ஆள் என்ன கேட்பார் இவர் ஏன் வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கிறாரு அம்மனை பார்க்கும் போது இவர் ஏன் ஒன்னிலாம் வந்து நிற்கிறாரு கேட்பாரா இல்லையா அப்ப சங்கடமான பல நிகழ்வுகள் எல்லாம் அந்த விஷயங்கள்ல ஏற்படும் அதற்காக அதை தவிர்த்து கொள்கிறோம் இது ஒரு விஷயம் இதுக்கும் மத சார்பின்மை ஒற்றுமைக்கும் சம்பந்தம் கிடையாது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது இது ஒண்ணு இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்